மக்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க, திறந்தேன் பல்லி உள்ளே போயிடுச்சு.
சரியான சம்பவங்க. Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சந்துரு. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், போய்கிட்டு இருக்கேன். டைம் இல்லை, அதனால தான் வந்து ரன்னிங்லேயே நான் இன்ட்ரோ ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, சும்மா கார் எடுத்துகிட்டு போகலாம், ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்புனேன். அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, சரி பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துக்கு போகலாமே அப்படின்ட்டு கிளம்பிட்டேன்.
A few minutes later.
மக்களே, இப்போ என்ன ஆச்சுன்னா, செவனேன்னு போயிருக்கலாம். ஹாஃப் டேங்க் டீசல் இருந்துச்சு. சரி ஒரு 500க்கு டீசல் போடலாமே நினச்சி பெட்ரோல் பங்க்கு போனேன். டீசல் 500க்கு போட சொல்லிட்டு டீசல் டேங்கை திறந்தேன், பல்லி உள்ளே போயிடுச்சு. அரை மணி நேரம் அவன் கூட போராட்டம், எனக்கும் பங்குக்காரங்களுக்கும் சேர்ந்துட்டு தட்டி பார்க்குறான், என்னென்னமோ பண்ணி பார்க்குறான், வரல. அப்புறம் ஒரு மெக்கானிக் கால் பண்ணி என்ன பண்ணலாம், இப்போ டீசல் போட்டால் எதுவும் ஆகுமான்னு கேட்டாங்க. இல்லை எதுவும் ஆகாது, நீங்கள் போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு ஒரு உயிரை கொல்லணுமா அப்படின்ட்டு நான் என்ன சொன்னேன், நீங்கள் வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அது வெளியில் வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அங்கேயே அரை மணி நேரம் ஆகி அவன் வெளியில் வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் டீசல் போட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னெல்லாம் சம்பவம் ஆக போகுதுன்னு தெரில. இப்படி எல்லாமா பிரச்சனை வரும்.
ஒரு வழியாக அது முடிஞ்சுங்க. இப்போ போய்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் நம்ம டெஸ்டினேஷன் போய் ரீச் பண்ணுறதுக்கு. ஓகே மக்களே, அடுத்தது சம்பவம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா போய் டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டு
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't.
அப்பாடா, நல்லா கடத்தருவெல்லாம் தாண்டி வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து ரோடும் ஸ்மூத்தாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் லாஸ்ட் டைம் போனப்போ ரோடு டேமேஜாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்கும் நல்லா. நீங்கள் நார்மலாகவே புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த சைடு வந்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு தான் இருக்கும். ரோடு சைடு ஃபுல்லாக வந்து மரங்கள் இருக்கும். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போனாலும் செம்மையாக இருக்கும். அந்த மரத்து நிழல்லலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. ரோடுமே வந்து டேமேஜ் இல்லாமல் ஒரு நல்லா நீட்டாக இருக்குது ரோடும். சுற்றி தென்னை மரம், மரங்கள் நல்லாயிருக்கும். ஃபீலிங்கே நல்லாயிருக்கும். நான் வந்து லாஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் போயிருந்தேன். பட் இந்த டைம் வந்து நான் தனியாக போகிறேன். ஐயோ ரோடு போடுறாங்களே, சரியான சம்பவம். அலோவ் பண்ணுவாங்களா?
பண்ணுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஓ, நான் கார் தான் டேமேஜ் ஆகும், டயரில் அந்த இது அடிச்சுட்டே இருக்கும். ஜாயின் பண்ணியாச்சுங்க. ஆனால் வர்ற வழியில் பார்த்தேன், ஏதோ ஆக்சிடென்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏதோ கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்க ரோடு ரோட்டில். என்ன கதை என்னன்னு தெரியல. நான் நின்று பார்க்கல, ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் இந்த இதெல்லாம், இந்த ரத்தம் அதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி ஆயிடும். அதனால நான் இந்த பீச்சுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 19 கிலோமீட்டர் வரும். ஆனால் நான் வந்து ஓன் வெஹிக்கிள் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதான் நீங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே இது லேண்ட்மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பஸ் ஸ்டாப் கணக்கு வச்சுக்கோங்க. மல்லிப்பட்டினம் தாண்டின வாக்கில் இங்கிட்டு இருந்து வந்தால் மல்லிப்பட்டினம் தாண்டின உடனே வச்சுக்கோங்க. இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து பில்டிங் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அது என்ன பில்டிங் தெரியல, மேபி நீங்கள் பார்க்குறப்ப கட்டி கூட முடிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த பஸ் ஸ்டாப் மாறாது. அது பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த பீச்சுக்கு டேரெக்டாக போயிடும்.
ஒரு வேளை நெருங்கிட்டோம், இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரோடு ரொம்ப டேமேஜாக இருக்குது. இப்போவே அந்த கடல் ஓரத்துக்கான ஒரு இது எஃபெக்ட் காட்டிடுச்சுங்க. உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரியும், கடல் ஓரத்துக்கு வந்தாலே அந்த கருவாடு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல் அடிக்கும். ரொம்ப 2 வருஷம் ஆச்சுங்க நான் இங்கே பக்கம் வந்து. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு கூட பைக்கில் வந்துருந்தேன், ஸ்ப்ளெண்டர் பைக்கில் தூக்கிட்டு நாங்கள் தான்டா ட்ராவலர் அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக இப்போ காரில் வருவேன். ஆனால் தனியாக வருவேன்னு நான் எதிர்பார்க்கல எப்போவும்.
மக்களே, ஒரு வழியாக இங்கே வந்து சேர்ந்துட்டோம் நம்ம. ஹலோ மக்களே, நான் உங்கள் சந்துரு. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுப்பட்டினம் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஹிடன் பீச்சுன்னு சொல்ல முடியாது. இங்கே இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் இங்கே இருக்க பீச்சு. இது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க, அமைதியாக இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. நிம்மதியாக நம்ம பாட்டுக்கு ஜாலியாக சுற்றலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா ஜாலியாக சுற்றலாம், சின்ன பசங்களை கூப்பிட்டு வரலாம். இங்கே அலை பெருசாக வராது, ஜாலியாக இருக்கும். அதனால். ஆனால் இங்கே ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, என்னன்னா கப்புள்ஸ் அதிகமாக வருவாங்க. அது பார்க்கும்போது சிங்கிளாக வந்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு எரியும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு, காண்டாச்சு, வேறு வழி இல்லை. ஏன்னா நான் வீடியோ கூட எடுக்க முடியல, ஏன்னா அவங்க ப்ரைவசியை கெடுக்கிற மாதிரி இருக்கும் நம்ம போயிட்டு. சரி, எல்லாம் இருக்கிறது தான். பீச்சோட நேம் பார்த்தீங்கன்னா புதுப்பட்டினம். நீங்கள் மேப்பில் போட்டிங்கனாலே வரும். ஆனால் செம்மையான பீச்சுங்க அது, அமைதியாக இருக்கும், கூட்ட நெரிசல் எதுவுமே இருக்காது. வீக்கெண்டில் வந்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும், எல்லாருமே வந்திருப்பாங்க, அப்படி இருக்கும். இந்த பீச்சு வந்து ஒரு 2-3 வருஷம் தான் ஆச்சு டெவலப் ஆகி. அதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோவா டெவலப்லாம் கிடையாது இந்த பீச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம் தனியாக, அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த பக்கம் நான் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடைசிலேருந்து இந்த பக்கம் ஒரு நல்லாவே தூரமாக இருக்கும். அவ்வளோ தூரம் இருக்குது. ஃபுல்லாக கடைங்கள்லாம் நிறையா இருக்குது இங்கே. கடைங்கள்லாம் வந்து ஈவினிங்கு இல்லைன்னா நைட்டை போல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் போல் ஓப்பன் பண்ணுவாங்க போல். நிறையா கடைங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லாகவே கடைங்கள் தான் இருக்குது. ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரி நிறையா இருக்கும். நான் வந்து பிளானிங் எல்லாமே கிளம்பி வந்தது தான் இது. வந்து பிளானிங் இல்லை, ஒன்றும் கிடையாது. செவனேன்னு வண்டி எடுத்தேன், நான் பாட்டுக்கு வந்தேன். திடீர்னு ஒரு பிளான் வந்துச்சு, சரி போகலாம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ரெண்டு பேரும் கப்புள்ஸாக இருக்காங்க, வெளியே ஏற்றுறாங்க என்னைய. நான் கடுப்புல நிற்கிறேன், என்னால் ஒன்றும் பேச முடியல. பார்த்துட்டு அப்படியே இந்த கடலை பாருங்கள், எவ்வளோ அமைதியாக கிடக்குங்க. அலையும் பெருசாக வராதுங்க இந்த பக்கம். நீங்கள் நிம்மதியாக வந்து ஃபேமிலி கூடவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ வந்து ஜாலியாக வைப் பண்ணலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் என்னைய மாதிரி இன்ட்ரோவர்ட்டாக இருந்தீங்கன்னா சிரமம். தனியாக இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாம் ஆள் கூட சுற்றுறாங்க, நம்ம தனியாக வந்துட்டு அதை பார்த்து வெறுப்பாக வேண்டியதுதான். பார்த்துக்கலாம். அம்பலா மீனா என்னமோன்னு சொல்லி சொன்னாங்க, அமலா பால் மீனுன்னு சொல்லி அவர் கடைக்காரரை ஓட்டிகிட்டு இருந்தோம். அவ்வளோ ஜாலியாக போச்சு. லாஸ்ட் டைம் வந்தப்போ பசங்க வந்து தனியாக வர்றப்போ எனக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். பட் பரவாயில்ல, நல்லது தான். ஆனால் வரையிலே நிறையா சம்பவம் நடந்துச்சு. போகையில் என்ன நடக்க போதோ தெரில. எதுவும் ஆகாமல் போய் சேர்ந்தா சரி தான். டோரா அப்படியெல்லாம் பண்ண மாட்டா, கரெக்டாக கூப்பிட்டு போயிடுவா. இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்டா குளிக்கலாம். யாருமே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்ல மாட்டாங்க. இங்கே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாரு கூட வேணுமாலும் வரலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன வில்லேஜில் இருக்க பீச்சுங்கிறதுனால க்ரௌடு இருக்காது, சவுண்டு இருக்காது, ஒரு அமைதியாக இருக்கும். நேச்சரோட ஒரு பேசுகிற ஃபீல் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து 9 to 5 job பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு ப்ரெஷர்லேயே இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நாள் இந்த மாதிரி பீச்சுக்கு சைலண்டான பிளேஸுக்கு போங்க. இந்த பீச்சுன்னு இல்லை, சைலண்டான எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆஃப் பண்ணி போட்டு ஜாலியாக போயிட்டு ஒரு சன்செட் டைமில் போங்களேன். ஒரு பீச்னால் ஒரு சன்செட் டைமில் போனீங்கன்னா இந்த இடம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
அதை வந்து ஃபோன்லலாம் கவர் பண்ண முடியாதுங்க. அவ்வளோ செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இங்கே காற்று எவ்வளோ பயங்கரமாக அடிக்குது தெரியுமா? அது உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. எனக்கு நல்லா ஃபீல் ஆகுது. என் ஃபோனே வந்து தள்ளிடுச்சு, முதல்ல கீழே விழுந்துருச்சு. அந்த கிளிப் அப்புறமா ஆட் பண்ணுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாலுமே அந்த ஹாஃப் அன் ஹவர் நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்போம்ல, அதை யோசிச்சு பாருங்க. அப்போ வந்தேன், ஜாலியாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் கடலில் அலையில் அப்படியே நடந்துட்டு போகிறதுக்கு செம்மையாக இருக்குது. புதுப்பட்டினம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி ஹிடன் பிளேசஸ், நல்லா பீஸ்ஃபுல்லான பிளேசஸ்க்கு சேர்ந்து பயணம் பண்ணுவோம். நீங்கள் ஆல்ரெடி இந்த பிளேஸுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, see you soon. இது மாதிரியான ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து சந்திப்போம்.